First time in YouTube Siddhar Chidambaram Swami நிறுவிய வஜ்ரவேல் முருகன் இதுவரை வெளிவராத புதிய தகவல். சித்தர் திருப்போரூர் சிதம்பரம் சுவாமிகள் miracles discovered newly discovered is Vajravel Murugan temple in near Chidambaram Swami Jeevasamadhi Madam. அருள்மிகு திருப்போரூர் கந்தசாமி திருக்கோயில் திருக்குளம் மாலை ஆறு மணி தை மாதம் சதய நட்சத்திரம் மௌனசாமி ஜீவசமாதி குரு பூஜை. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை நலாம் நன்மை மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள். திருப்போரூர் கோயில் பக்கத்தில் பிரணவ மலை. இந்த மலையில் அற்புதங்கள்லாம் இருக்குது. சித்தர்கள் த ஜீவசமாதி இருக்குது. மலைக்கு அந்த பக்கம் கோபால் சுவாமின்னு ஒரு சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. தனியாக காணொலி போட்டிருக்கோம், அது பாருங்கள். வாய்ப்பு இருக்கும்போது ட நம்ம உள்ளே போவோம். ஏற்கனவே காணொலி இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இது வந்து திருப்பூர் கந்தசாமி கோயிலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரும்போது வர்ற வழி. நேராக போனால் வேம்படி விநாயகர், அப்புறம் சிதம்பரம் சாமி ஜீவசமாதி.
கூட போயிடலாம் நேராக போய் பேக் சைடு சென்ட்ரல் வண்டி அங்கே இருக்குது.
இது திருப்பூர்லேருந்து கண்டகப்பட்டு அடுத்த ஸ்டாப்பிங். திருப்போரூர் கந்தசாமி கோயிலேருந்து அடுத்த ஸ்டாப்பிங் கண்டகப்பட்டு. இங்கே தான் வந்து தம்பி ஆ இதுதான் வே வேம்படி விநாயகர்னு பேர். இங்கே தான் திருப்போரூர் சிதம்பர சாமி தவம் செஞ்சிருக்காரு. இங்கேருந்து நம்ம அவருடைய ஜீவசமாதிக்கு பூமிக்குள்ளே ஒரு சுரங்கப்பாதை போகுது. அதே மாதிரி இங்கேருந்து கந்தசாமி கோயிலுக்கு ஒரு சுரங்கப்பாதை போகுது. இப்போ இங்கே இந்த ட்ரைனேஜ் வேலை நடக்கிறதுனால இங்கே நேருக்கு நேராக வழியில் அப்போ சுற்றின்னு வரணும். இந்த இடத்துல பஸ் ஸ்டாப்பிங் புளியஞ்சேரி, இங்கே ஒரு அம்மன் கோயில், ஒரு ஐயப்பன் கோயில். அருள்மிகு சித்தர் திருப்போரூர் ஸ்ரீமத் மௌனசாமிகளின் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மகா குரு பூஜை பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. திருப்போரூர் மௌனசாமிகள். திருப்போரூர் சிதம்பரம் சுவாமிகள் திருக்கரங்களால் பிரதிஷ்டை பெற்ற சுந்தர விநாயகர் மற்றும் வஜ்ராயுத முருகன் சிறப்பு தகவல் உங்களுக்காக. நன்றி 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 பிரேம்குமார் அவர்களுக்கு.
சுந்தர விநாயகர் மற்றும் வஜ்ராயுத முருகன் ஆலயம். அருள்மிகு சிதம்பரம் சாமிகள் ஜீவசமாதி மடத்தில் இப்போ நம்ம நிற்கிறோம். இவர் வந்து மதுரையிலேருந்து வந்து மீனாட்சி அம்மன் உத்தரவுனால சென்னை திருப்போரூரில் இருக்கிற பனங்காட்டுக்குள்ளே அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் மறைந்திருந்ததை மீட்டெடுத்து அங்கே மூலஸ்தானம் முருகன் வந்து பனைமரத்தில் உருவானார். கருங்கல் முருகன் கிடையாது. அவர் இந்த கோயிலை புதுப்பிச்சவர் அருள்மிகு சித்தர் சிதம்பரம் சாமி. இவருடைய ஜீவசமாதி முன்னாடி தான் நம்ம நிற்கிறோம். இப்போது ஒரு புது தகவல் ஒன்று இருக்குது, இதுவரையும் யாரும் சொல்லாத தகவல். சிதம்பரம் சாமி இந்த மடத்துக்கு இந்த பக்கம் ஒரு சிறப்பு தகவல் இருக்குது, அதை சொல்லுவோம். மௌனசாமி சிதம்பரம் சாமி ஜீவசமாதி. அருள்மிகு சிதம்பரம் சுவாமிகள் திருமடம், திருப்போரூர், செங்கல்பட்டு மாவட்டம். சிதம்பரம் சுவாமிகள் மடம். சிதம்பரம் சுவாமிகள் மடம். சிதம்பரம் சாமி மடத்துலேருந்து இந்த பக்கம் கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கும். இது பழைய கட்டடம். இந்த பக்கம் ஒரு கேட் இருக்கும். இங்கே இருக்கா? இங்கே வந்தீங்கன்னா ஒரு சின்ன பாதை. இது மெயின் ரோடு ஆர்ச்சிக்கு போகிற வழி. இந்த பக்கம் ஒரு குளம் இருக்குது, தீர்த்த குளம், கல்யாண தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு ஆலமரம் இருக்கும். இந்த இடத்துல புதுசாக ஒரு வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. இது ஏதோ காரியம் செய்கிற மண்டபம் மாதிரி இருக்குது. இது வந்து சிதம்பரம் சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் கோயில். மக்கள் கலாச்சாரம் விளையாட்டு குளம் குப்பையாக கிடக்குது. இங்கே வந்து இதுதான் அந்த பிள்ளையார் தான் நம்ம பார்க்கணும். பாறை வந்து குளம். அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் நிர்வாகத்துக்கு உட்பட்டது. இருபது ஒம்பது நாற்பத்தி ரெண்டு. முத்துமாரி சிங்காரவேலு செட்டியார் பாரியால் அபூர்வ அம்மாள் விநாயகர் கோயில் மண்டப தர்மம் மந்தார இலை வியாபாரம் கொத்தவால் சாவடி இருபது ஒம்பது நாற்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி பெயிண்ட் அடித்தா தான் கருங்கல்லாம் நல்லா தெரியுது. வைத்தியநாத முதலியார் பாரியால் மரகத அம்மாள் விநாயகர் கோயில் மதில் சுவர் தர்மம் மடாலய தெரு கண்ணுவப்பேட்டை திருப்போரூர் இருபது ஒம்பது நாற்பத்தி ரெண்டு.
அருள்மிகு சுந்தர விநாயகர் உடனுறை ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகன் ஆலயம். அருள்மிகு சுந்தர விநாயகர் உடனுறை ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகன் ஆலயம் அப்படின்னா இங்கே வந்து சுந்தர விநாயகரை சிதம்பரம் சாமி பிரதிஷ்டை செஞ்சு அது கூடவே வஜ்ர வேலும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அது தெரியுதுங்களா?
ம்.
இந்த பிள்ளையார் வந்து பக்கத்தில் இருக்க பிரணவ மலையிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து சாமிகள் திருக்கரங்களால் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு.
ம்.
ரெண்டு பிள்ளையார் இருக்காங்க.
ம்.
ஒரு பிள்ளையார் வளரதா சொல்கிறாங்க.
ம்.
ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது, ஒன்று வந்து அந்த பிடி மண் எடுத்து வச்ச பிள்ளையார், அது வளர்ந்துனே வருது.
ம்.
இந்த இது வந்து வஜ்ரவேல். இந்த வஜ்ரவேல் வந்து திருப்போரூர் சிதம்பர சுவாமி திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
ம்.
இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறுலேருந்து நாங்கள் வரேன்னு பெருமை அடிச்சுக்கலாம்.
ம்.
எனக்கே இன்றைக்கி தான் தெரியும். இது சொன்னது வந்து வேளச்சேரி நண்பர் பிரேம்குமார், வேளச்சேரி தண்டீஸ்வரன் கோவில் திருப்பணி செய்கிறவர், நம்ம சிதம்பரம் சாமி பக்தர், முன்சாமி சித்தர் பக்தர்.
ம்.
அவருக்கு நன்றி நன்றி நன்றி. திருப்போரூர் சிதம்பரம் சாமி திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. வேம்படி விநாயகர் மெயின் ரோட்டில் இருக்குது. அது எல்லாருக்கும் ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். லேசர் குச்சி போடக்கூடாது, நெருப்பை காமிக்கணும். குச்சி போடப்படாது, தூக்குங்க. ம் பெருஞ்சோதி போதும், எடுத்துருங்க எடுத்துருங்க, பிடிச்சிச்சு. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நம்ம அருள்மிகு சித்தர் சிதம்பரம் சுவாமி அவர் திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ரெண்டு விநாயகர்கள், ஒரு வஜ்ர வேல். இந்த வாய்ப்பு வழங்கிய நண்பர் பிரேம்குமார் வேளச்சேரி அவர்களுக்கு மிக்க நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த எண்ணிலா கொடி சித்தர்கள் சொன்ன இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே. கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு தடு தடு, கமல் பதம் நாளும் கொடு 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 பரிவாலே. சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே. என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றேன் என்றால் ஏதும் துயரில்லையே இந்த சூதை அருகில்லையே. வாக்கும் மனமும் கடந்த மனோலயம்கான் நோக்க அரியவன்கான் நுண்ணியரில் நுண்ணியன்கான் எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே.
ஓம் அண்ணாசாமி தம்பிரான் சொன்ன, ரத்தனசாமி தம்பிரான் சொன்ன, பாக்கியலிங்க தம்பிரான் சொன்ன, இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. இருநூற்றி ஐம்பது அருவிகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நம்ம நண்பர் பாபு, திருமதி கீதா பாபு. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை வழங்கிய நண்பர் பிரேம்குமார் வேளச்சேரி அவர்களுக்கு நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், இனியெல்லாம் நன்மை. இது ஒரு அற்புதமான காட்சி. வஜ்ரவேல் வந்து பெரும்பாலும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அது இந்த மாதிரி கருங்கல்ல பிரதிஷ்டை பண்ணது, அதுவும் சித்தர் சிதம்பரம் சாமியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. விநாயகரோட சுந்தர விநாயகர் உடனுறை வஜ்ரவேல் முருகன் ஆலயம், இதுதான் இதுக்கு பேர். இந்த மாதிரி ஒரு அற்புதமான திருக்கோயிலை நம்ம பார்த்துருக்க முடியாது. இந்த அனைவருக்கும் நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும் அருள்மிகு சித்தர் சிதம்பரசாமி, மௌனசாமி மற்றும் எல்லா சித்தர்களையும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம், poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four.
உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.